என் அன்பு பிள்ளையே, saiappa என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இழந்து விட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் அனைவரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கின்றாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடம் இல்லை. இன்னும் கூட உனது சோதனைகளை கவலைகளை என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் உன் சாயி நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியை ஒன்று திரட்டி தைரியமாக போராடு. உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கின்றாய். எந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். எந்த காலகட்டத்தில் தான் நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இறை நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடி தளர்கின்றது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் என் பெயரை மனதில் இருத்தி எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது கர்ம வினைகள் பனி போல் உருகி கரைவதை நீ உணர்வா. இன்னும் உன்னிலை இறங்கினாலும் என் saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே, உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். கலங்காதே. நினைக்காத சம்பவம் நடந்த காரியமாகிவிடும். என் கிருபையும் பார்வையும் உனக்கு என்றும் உண்டு. நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவா. எவ்வளவு தான் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலி போட்டாலும் நடந்த நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் ஆறுதலுக்காக தோல் சாய ஏங்குகின்றாய் என எனக்கு தெரியும். உன் காயத்திற்கு காலம்தான் மருந்து குழந்தையே. கொஞ்ச காலம் வலிகளை தாங்கிக் கொள். அனைத்தும் மாறும். நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறப்போகின்றாய். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கும். பயத்திற்கு இங்கு இடமே இல்லை குழந்தையே. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டும். உன் வாழ்வின் அடுத்தடுத்த நிலைகளை உன் கனவின் மூலம் நான் காண்பிப்பேன். சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது குழந்தையே. வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள் Sai. உன்னை வாழ வைக்காமல் விடவே மாட்டேன். நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே. உன் இன்னல்களை தீர்க்கும் ஈசனும் நானே.
நீ வாழ்வில் தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டுமே. நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகின்றாய். இதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை நீ அடைவாய். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் மலரட்டும். நீ ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் ஒளியை மட்டுமல்ல, என் அருளையும் தரும். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் தங்கமே. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் Sai உன்னுள்ளே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் உனக்கு. உன் மீது இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் தங்கமே. நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். சாயியின் பிள்ளை என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் Sai இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தந்தை. நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும் தங்கமே. உன் தலைவிதியை நான் மாற்றப் போகின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். நான் உன்னுடன் இருக்கையில் வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்று உனக்கு துணையிருப்போம். நம்பிக்கை மற்றும் பொறுமை போன்ற பொற்காசுகளை தட்சணையாக எனக்கு அளித்துவிடு. செல்வங்கள் 16ஐயும் அள்ளிச் செல். மற்றவர்கள் தேவைப்பட்டால் நம்மை ஏணியாகவும் இல்லையென்றால் காலில் குத்திய ஆணியாகவும் பிடுங்கி எறிய காத்து கொண்டு இருக்கின்றார்கள். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன்முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நீ நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். வறுமையும் மாறும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். உன் விதியின் மாற்றத்தை மாற்றி அமைப்பதை நான் என் கடமையாக கருதுகின்றேன். யாரை நம்பியும் நீ இந்த உலகிற்கு வரவில்லை குழந்தையே.
உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைகளுக்கு நொந்து போகாதே. நீ என்னை அழைத்தாய்தானே? இதோ உன் குரலை கேட்டு நானே ஓடோடி வந்துவிட்டேன். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன் சுமைகளை என்னிடம் இறக்கிவை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலையை விட்டுவிடு. நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன். அன்பு குழந்தையே, உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே. எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பது என் சத்திய வாக்கு. உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண் இமை போல் காப்பேன். கலங்காதே, தைரியமாக இரு. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரமில்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். என் மீது முழு நம்பிக்கையும் பொறுமையும் கொள் தங்கமே. நீ கனவிலும் நினையாத வாழ்வை நான் உருவாக்கித் தருவேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும்போது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது Sai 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 என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். என் உதி உன் விதியை மாற்றும். அனுதினமும் என் உதியை உன் நெற்றியில் இட மறவாதே. நிதானமாக இரு. இப்பொழுது உனக்கு சோதனை காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் உன் உயர்வுக்காக. உன்னை செதுக்கும் காலம் இது என்பதை உணர்ந்து அமைதிக்குள். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். நீ அனுபவிப்பது உன்னிடம் இருப்பது நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உனக்கு எப்போதும் சுபமே ஏற்படும். சொர்க்கத்தை தேடி நீ செல்ல வேண்டாம். உன்னை தேடி சொர்க்கம் வரும். நீ சாயியை நாடி சென்றாய். உன் மடி தவழும் குழந்தையாக உனக்கு நான் வரப்போகின்றேன். இனி உன் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதை தெளிவாகும், நோக்கம் அடைந்தே தீருவாய். அதை யாராலும் தடுக்க முடியாத குழந்தையே. மிகப்பெரிய சொத்து எதுவென்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லும் ஒரே ஒரு உறவுதான்.
மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாயிரு தங்கமே. இந்த உலகில் உன் தாய் தந்தையின் அன்பை தவிர பிறர் உன்மேல் செலுத்தும் அன்புகள் யாவும் எதிர்பார்ப்புகள் நிறைந்ததே. அன்பு குழந்தையே, இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளை நான் வீணாக்க மாட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. ஒரு பெண்ணின் வாழ்க்கை நன்றாக அமைவது முதல் பாகம் பெற்றோரை பொறுத்தும், இரண்டாம் பாகம் கணவரை பொறுத்தும், மூன்றாம் பாகம் பிள்ளைகளை பொறுத்தும் அமைகின்றது. ஏனென்றால் அவளுக்காக அவள் வாழ்வதே இல்லை. உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கை கொடுத்தவர்களை மறக்காதே. அதேபோல் கைவிட்டவர்களையும் மறக்கவே மறக்காதே. நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் குழந்தையே. எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் எடுத்துக்காட்டாக வாழ்வதே மதிப்பு மிக்கது. காலம் கனிந்து வரும் என்று எதிர்பார்க்காதே. எதை செய்தாலும் அதில் உனது உழைப்பு மட்டும் இல்லை என்றால் சிறு துறம்பு கூட உனக்கு உதவ முன்வராது. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே. உண்மையின் பாதையில் செல்பவனுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை. உனக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகின்றது. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி உன்னையும் உன் குடும்பத்தையும் வழிநடத்தி செல்லும். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை விரைவில் நான் உனக்கு ஒரு அற்புதம் மூலம் தருவேன். நல்ல முடிவை தருவேன். தற்போதைய நிலையை பற்றி கவலைப்படாதே. அனைத்தும் மாறப்போகின்றது. நான் மாற்றி அமைப்பேன். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். பொறுமையாக இரு மகளே. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கின்றேன் என்று. என் தங்கமே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக இரு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன்.
உன்னை அலட்சியம் செய்பவர்களை, அவமதிப்பவர்களை நான் எப்படி தூக்கி வீசி பந்தாடுகின்றேன் என்பதை மட்டும் பார். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எங்கு பொறுமை, நம்பிக்கை இரண்டுமே இருக்கின்றதோ அங்கு சேவகனாக என்றும் நான் இருக்கின்றேன். சந்தேகமே வேண்டாம். இவ்விரண்டும் இல்லையெனில் நான் என்றுமே எட்டி பிடிக்க முடியாதவனாகவே ஆகின்றேன். நீ நம்பிக்கையுடன் என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயம் அதை தாங்குவேன் குழந்தையே. நல்ல தோழன் கிடைப்பது கடினம். நல்ல தோழனாக உன் தந்தையே உனக்கு கிடைப்பது மிகவும் கடினம். அந்த அரிய வரம் உனக்கு கிடைத்துள்ளது. பயன்படுத்திக்கொள். எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் கோபப்படாதே. கோபம் உனது தெளிவான மனதை குழம்ப செய்து தவறான முடிவை எடுக்க வைக்கும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. எனது வார்த்தைகளில் நம்பிக்கை வை. வெற்றி மிக அருகில் உள்ளது என்பதை அறியாமல் முயற்சியை கைவிடுவதே வாழ்வில் பல தோல்விகளுக்கு காரணமாக இருக்கின்றது. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. நடந்ததையே நினைத்து வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். விதி சதி என புலம்பாதே. அந்த விதியை எழுதியதே நான் தான் என்பதை மறவாதே. உன்னை என்னிடம் வர வைத்த விதி உன்னை வாழவும் வைக்கும் என்பதை மறந்து போகாதே. மண்ணில் விழப்படும் உன் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம் என்பதை தெரியாத உறவுகளுடன் நீ ஒட்டி இருப்பதை விட உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை பிடிக்காத மனமுள்ள ஒருவரை அருகில் வைத்துக்கொண்டே ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றார்? யாம் இருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதை மட்டுமே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. சில உறவுகள் என்பது வாடகை வீடு போன்றது. எவ்வளவு தான் அன்பு செலுத்தினாலும் நாம் அவர்களுக்கு தற்காலிகமே என்பதை அவர்கள் நிரூபித்து விடுகின்றார்கள். சில சமயங்களில் உனக்கு நீயே சொல்லிக்கொள், என்னுடன் saiappa இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை என்றுமே நாட வேண்டாம் தங்கமே. முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு வெற்றியை தரும். நின்று கவனித்தால் வாழ்க்கை சிக்கலாக தெரியலாம். பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். சொந்த காலிலே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு.
உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உறுதி. நான் இருக்கின்றேன் தங்கமே. என் அருட்பார்வை உன்னை வழிநடத்தும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.